MRL reality வழங்கும் nature enclave ECR beach side plot. மாசம் 10,000 வரைக்கும் இன்கம். அது மட்டும் இல்லாம 30க்கும் மேற்பட்ட வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸோட ஸ்பெஷல் லான்ச் ஆஃபர் பிரைஸா வெறும் 1299 ரூபாய் மட்டும்தான். ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு முன்னாடி புக் பண்ற எல்லாருக்கும் சிங்கப்பூர் இல்ல தாய்லாந்து சுற்றுலா வாய்ப்பும் இருக்கு. மேலும் தகவலுக்கு 9962888888க்கு கால் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜகவுடைய திருநெல்வேலி நாடாளுமன்ற வேட்பாளருமான நயினார் நாகேந்திரன் அவருக்கு சம்பந்தப்பட்ட 4.5 கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படை அதிரடியாக பிடிச்சிருக்காங்க. இப்பொழுது நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வருமான வரித்துறையும் தேர்தல் பறக்கும் படையும் அதிரடியாக சோதனைகளை போட்டிருக்காங்க. பாஜகவுக்கு ஆப்பு மேல ஆப்பு வைக்கிற மாதிரியான நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. நாங்க ஒத்த ரூபாய் காசு ஓட்டுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் 4.5 கோடி ரூபாயை இந்த நேரத்தில் எதுக்காக கொண்டு போனாரு? இதை யாரு போட்டு கொடுத்தா? எப்படி காவல்துறைக்கு இந்த தகவல் தெரிஞ்சது அப்படிங்கிறதா இந்த காணொலியில தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்னைக்கு காலையில சரியா 6 மணி தாம்பரம் காவல் ஆணையருக்கு ஒரு போன் வந்திருக்கு. எதிர்முனையில இருந்து பேசுற குரல் கொஞ்சம் தெரிஞ்ச குரல் மாதிரியே காவல் ஆணையருக்கு தெரிஞ்சிருக்கு. சொல்லுங்க யார் பேசுறதுன்னு சொல்லியிருக்காரு. நான் யார் பேசலாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு முக்கியமான தகவல், ஒரு 4.5 கோடி ரூபாய்க்கு மேல பணம் பல்கா ஒரு 3 மூட்டையில கட்டி திருநெல்வேலி நெல்லை எக்ஸ்பிரஸ்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. 3 பேர் போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பேர் சதீஷ், ஒருத்தர் பேர் பெருமாள், இன்னொருத்தர் அவங்க கூட இருக்கிற. இந்த 3 பேர் சேர்த்து போறாங்க. போனீங்கன்னா பிடிச்சிடலாம். அவங்கள பிடிக்கணும். அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா பிஜேபி சம்பந்தமா பேசிட்டு இருப்பாங்க, தேசியம்னு பேசிட்டு இருப்பாங்க, மோடியை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. நீங்க போனீங்கன்னா ஏசி கோச்சில் இருப்பாங்க, பிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த தகவல் சொல்லியிருக்கு. உடனடியாக அவங்க கேட்டிருக்காங்க, நீங்க யாரு அப்படின்னு. மலை அண்ணா மலை அப்படின்னு போன் கட்டாயிருக்கு. அதாவது நயினார் நாகேந்திரனுடைய ஹோட்டல் புரசைவாக்கத்தில் இருக்குது ப்ளூ டைமண்ட். அந்த ஹோட்டலில் பணி செய்யக்கூடிய சதீஷ், அதே போல நயினார் நாகேந்திரனுடைய உறவினர் பாரதிய ஜனதா கட்சியில பொறுப்பில் இருக்கக்கூடிய பெருமாள், சதீஷும் பிஜேபியில் தான் இருக்காரு. இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு சம்பந்தப்பட்ட 4.5 கோடி ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு நெல்லை எக்ஸ்பிரஸ்ல போக பார்த்திருக்காங்க திருநெல்வேலி கொண்டு போய் கொடுக்கறதுக்கு. சரியா 8:15 தாம்பரம் தொடர்வண்டி நிலையத்துல அதிரடியாக நுழைந்த தாம்பரம் காவல் ஆணையர், அதே போல தேர்தல் பறக்கும் படை யாரு, தமிழ்நாடு காவல்துறை பிடிச்சது வந்து தேர்தல் ஆணையமோ டெல்லியுடைய ஆணையமோ இல்ல, தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு தேர்தல் பறக்கும் படை, தமிழ்நாடு தாம்பரம் காவல் ஆணையர், இவங்க எல்லாரும் உள்ள போய் அதிரடியா சோதனை போடுறாங்க. 3 மூட்டையில கட்டுக்கட்டாக 4.5 கோடி பணம் சிக்கி இருக்கிறது. இது யாருடைய பணம், எதுக்கு கொண்டு போறீங்க, ஏன் இவ்வளவு பணத்தை கொண்டு போறீங்க, இதுக்கு ஏதாவது ரிசிப்ட் இருக்கானா? எதுவும் இல்லை. அவங்க எடுத்த உடனே உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க போல இருக்கு. நயினார் நாகேந்திரன் தான் கொண்டு போற யசமா, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக நயினார் நாகேந்திரன் இந்த பணத்தை எங்கிட்ட கொடுத்து விட்டாரு. நாங்க சென்னையில ப்ளூ டைமண்ட் அப்படிங்கிற ஹோட்டல்ல வேலை பார்க்கறோம். இந்த ப்ளூ டைமண்ட் ஹோட்டல் யாருடையதுன்னா நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான ஹோட்டலு. நயினார் நாகேந்திரன் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஹோட்டலை வாங்குறாரு. இந்த ஹோட்டல்ல சதீஷ் என்பவர் தான் மேலாளர் இருக்காரு. அவரும் பிஜேபியில பொறுப்பு பிடிச்சிருக்காரு. பெருமாள் திருநெல்வேலிக்காரரு, நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தக்காரரு. எல்லாருமே கூட்டு களவாணித்தனம் பண்ணி மாட்டிருக்காங்க. மாட்டி விட்டது யாருன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை என்று சொல்லப்படுகிறது. அண்ணாமலை எதுக்காக நயினார் நாகேந்திரனை மாட்டி விடணும்? ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள மிகப்பெரிய குழப்படி உருவாகிருக்கிறது. நயினார் நாகேந்திரனை அதிமுக இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கூப்பிடும் போது என்ன சொல்லி கூப்பிட்டுருக்காங்கன்னா, நீங்க அம்மாவு கூட இருக்கும்போது 2 முறை அமைச்சராக இருந்தவர், 2 முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர், தென் மாவட்டங்கள் நல்ல செல்வாக்கப்பட்டவர், இந்த சமூகத்தில் வேற முக்குலத்தோர வேற இருக்கீங்க, அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்கனவே பொன்னாறு தமிழிசை அப்படின்னு போட்டு நாடார் ஹோட்டல் நாங்கள் பழிச்சிட்டோம், தேவமார் ஒரு ஆள் தேவைப்படுது, நீங்க வந்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவமார பூரா இழுத்துடலாம், கருப்பு முருகானந்தம் என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு ரவுடித்தனமா இருக்காரு, நீங்க ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்க, அதனால நீங்க வந்தீங்கன்னா தேவர் ஓட்டு பிஜேபிக்கு வர்றதுக்கு இருக்கும், உங்களுக்கு மாநில தலைவர் பதவி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லித்தான் நயினார் நாகேந்திரன் பிஜேபிக்கு உள்ள இழுத்துருக்காங்க. இந்த எடப்பாடி, ஓபிஎஸ், இந்த சசிகலா, இந்த சண்டையில நம்ம நயினார் நாகேந்திரன் என்ன பண்றா அப்படின்னா பிஜேபிக்கு போயிடுறாரு. மாநில தலைவர் பதவி கிடைக்கும், பிஜேபியில மாநில தலைவர், அப்படியே மத்திய இணை அமைச்சர், மத்திய அமைச்சர், டெல்லி பாராளுமன்றம், அப்படியே போய் செட்டில் ஆயிடலாம், டெல்லி அரசியலுக்கு போயிருக்கோம், தமிழ்நாடு அரசியல் நமக்கு வேண்டாம்டா, தாமிரபரணியே வேண்டாம், நம்ம கங்கை காவேரின்னு போயிருவோம் அப்படின்னு முடிவெடுத்து தலைவர் போய் அங்கே செய்யறாரு. தமிழ்நாடு முழுக்க பேருந்து நிலையங்களுடைய பெரும்பான்மையான ஹோட்டல்ல நயினார் நாகேந்திரன் ஷேர் ஹோல்டர். அது திருச்சி ஹோட்டலா இருக்கலாம், இல்ல வந்து மதுரையா இருக்கலாம், திருவண்ணாமலையா இருக்கலாம், ஆரணியா இருக்கலாம், சேலமா இருக்கலாம், திருவாரூர் இருக்கலாம், வேலூரா இருக்கலாம், இப்படி சென்னையா இருக்கலாம். பல்வேறு வெஜ் ஹோட்டல், இந்த பாலாஜி பவன், கௌரி சங்கர், குரு அபிராமி, அப்படி பாலாஜி, அப்படி பவன் பவன், ஆரிய பவன், அந்த பவன், இந்த பவன் இருக்கும். இதுல பெரும்பான்மையான உணவகங்கள் பஸ் ஸ்டாண்ட்ல இவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த பேருந்து நிலையங்கள் இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸை பூராத்தையும் இவர் கான்ட்ராக்ட் எடுக்கிறாரு. எடுத்து அப்படியே ரெட்டியார் அங்கே தூத்துக்குடி, இந்த மூலக்கரைப்பட்டி, முனஞ்சுப்பட்டி இந்த பகுதியில் உள்ள ரெட்டியார்கள் தான் பெரும்பான்மையாக தமிழ்நாடு முழுக்க ஹோட்டல் வச்சிருப்பாங்க. அவங்க கூட டையை போட்டுக்கிட்டு ஹோட்டல் பிஸ்னஸ்ல இறங்கினவர் நம்ம நயினார் நாகேந்திரன். அப்போ அவருக்கு ஒரு வெல்த்தாகவும் நல்ல ஃபினான்சியலாகவும் பெரிய ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பிஜேபிக்கு வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி பிஜேபிக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்து ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வர சொல்லி அண்ணாமலையை கொண்டு வந்தா கொங்கு பெல்ட்லையும் பிஜேபியை ஸ்ட்ராங் பண்ணலாம், ஒரு இளைஞர் வந்தார்னா இளைஞர் ஓட்டையும் பறிக்கலாம், படிச்சவங்க வந்தார்னா திமுக எதிராக இருக்கக்கூடிய படிச்சவங்க ஓட்டையும் பறிக்கலாம்னு சொல்லி டெல்லி பிஜேபி தலைமை என்ன பண்ணுது, அண்ணாமலையை இறக்குது. இப்போ அந்த நேரத்துல இருந்து அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு வார் உருவாகுது. நம்மளை திட்டமிட்டு அதிமுக வந்து கூப்பிட்டு மாநில தலைவர் பதவி கொடுக்கறதா சொல்லிட்டு இப்ப துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க. சின்ன பையன், நான் 35 வருஷம் என்னுடைய அரசியல் அனுபவம், 2 முறை எம்எல்ஏ, 2 முறை அமைச்சர், அம்மாவுடைய விரல் பிடிச்சி அரசியல் படிச்சவன், அம்மாவுடைய செல்ல பிள்ளை மாதிரி இருந்தவன். கடைசி 2011ஆம் ஆண்டு அம்மையார் ஜெயலலிதா வந்து அமைச்சர் பதவி கொடுக்காம நயினார் நாகேந்திரனை ஏன் வெளியெடுப்புனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொது வழியில் நம்ம பேச முடியாது, அது வேற விஷயம் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அம்மாவுடைய செல்லப்பிள்ளை மாதிரி இருந்தவன் எனக்கு கொடுக்காம ஒரு சின்ன பையனுக்கு தூக்கி கொடுத்தாங்களே அப்படிங்கிற வருத்தம் நயினார் நாகேந்திரன் இருந்திருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் தாண்டி நயினார் நாகேந்திரனால வெளியே எழுந்துச்சு வர முடியல. பெரிய ஊடக வெளிச்சமும் இல்லை, அப்டேட்டும் கிடையாது. இந்த இளைய தலைமுறைக்கு, நவீன தலைமுறைக்கு அவரால் ஒத்துழைக்க முடியல. அதனால பாரதிய ஜனதா கட்சியில ஒன் ஆஃப் the பர்சனா மட்டும் தான் இருந்தாரு. அப்போ அண்ணாமலையா நயினார் நாகேந்திரனா அப்படிங்கிற போட்டி எப்போதுமே பிஜேபிக்குள்ள நிலவி கொண்டே இருந்திருக்கிறது. இவருக்கும் டெல்லியில கொஞ்சம் செல்வாக்கு இருந்திருக்கிறது. அப்போ இந்த முறை நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலியில ஜெயிச்சா நிச்சயமாக மத்திய அமைச்சர் பதவி தாரோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதனாலதான் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தன்னுடைய எம்எல்ஏ பதவி போனாலும் பரவாயில்ல, நாம எம்பியா நின்று ஜெயிச்சு மத்திய அமைச்சர் ஆயிரணும் அப்படிங்கிற கனவோடு இந்த தேர்தல் களத்துல கணம் காண்றாரு. திருநெல்வேலியில இதுவரைக்கும் வெவ்வேறு சமூகங்கள் ஜெயித்த நிலையில முதல் முறையாக நயினார் நாகேந்திரன் போட்டி போட்டு தன்னுடைய சாதி வாக்கை அறுவடை செஞ்சு எப்படியாவது ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கையில் இருக்காரு. அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு பலம் என்னன்னா பணம். பணத்தை கொடுத்தாது இந்த முறை ஓட்டை பறிச்சிடணும்னு இருந்த நயினார் நாகேந்திரனுடைய அரசியல் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டிருக்காரு அண்ணாமலை. ஆனா அண்ணாமலையை நான் பாராட்டுறேங்க. ஓட்டுக்கு நாங்க பணம் கொடுக்க மாட்டோம், நான் எளிமையா மாதிரி தான் ஓட்டு கேட்போம், திமுக மாதிரி செய்ய மாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் தன் கட்சிக்காரனே ஓட்டுக்கு பணம் கொடுக்கறான்னு தெரிஞ்சு அதை போட்டு கொடுத்திருக்காரு பாருங்க. அதுக்காக நம்ம பாராட்டலாம். உண்மையிலே அண்ணாமலை அவர்கள் நேர்மையானவர்னா எப்படி இந்த பணம் இந்த ரயில்ல வருது அப்படிங்கிற செய்தி வந்து கண்டிப்பா நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்களை தவிர வேற யாருக்கும் தெரியாது. திமுக காரங்க போட்டு கொடுக்க வாய்ப்பு இல்லை, அதிமுக போட்டு கொடுக்க வாய்ப்பு இல்லை. போட்டு கொடுத்திருந்தா பிஜேபியில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் போட்டு கொடுத்திருக்க முடியும். ஏன்னா நயினார் நாகேந்திரன் ஹோட்டல்ல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் இந்த தொடர்வண்டியில போறாங்கிறது பிஜேபி மூலியமா தான் தகவல் வெளிவந்திருக்கணும். அண்ணாமலையை தவிர்த்து விட்டு வேற யாருக்கும் இது தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ நயினார் நாகேந்திரனுடைய பணத்தை போட்டு கொடுத்தது மட்டும் இல்லாம அண்ணாமலை தன் நேர்மையை நிரூபிக்கணும்னா தேர்தல் விதிமுறைகள் இருக்கும் பொழுது தேர்தல் விதிமுறைகளை மீறி ஒரு வேட்பாளர் எதற்காக 4.5 கோடி ரூபாய் பணத்தை தன்னுடைய தேவைக்கு கொண்டு போனாரு? தன்னுடைய ஹோட்டல் ஊழியர், இது அவருடைய பணம்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க, வேற யார் பணம்னு சொல்ல முடியாது. அப்போ ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து 74 லட்சம் தான் செலவு பண்ணணும்னு சொல்லுது. ஆனா 4.5 கோடி ரூபாய் போயிருக்கு. அப்ப அந்த 4.5 கோடி ரூபாய் வாக்குக்கு பணம் கொடுக்கத்தான் கொண்டு போயிருக்கிறது. வாக்குக்கு பணம் கொடுப்பது சட்டப்படி தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைப்படி மிக மிக தவறு. அதனால அண்ணாமலை தன் நேர்மையை நிரூபிக்க உடனடியாக தன் கட்சிக்காரன்னு பார்க்காம நயினார் நாகேந்திரனை தகுதி நீக்கம் செய்ய சொல்லணும். உண்மையிலே நயினார் நாகேந்திரன் தகுதி நீக்கம் செய்யப்படணும். ஓட்டுக்கு அப்பட்டமாக பணத்தை கொடுக்கறதுக்கு கொண்டு போயிருக்காரு, மாட்டிக்கிட்டாங்க. அப்ப நீங்க ஏற்கனவே வேலூர்ல கதிரானந்த் இப்படிதான் பணத்தை வச்சான்னு சொல்லி தேர்தலை தள்ளி வச்சீங்க. அரவக்குறிச்சியில செந்தில் பாலாஜி பணம் கொடுக்க போறான்னு சொல்லி தேர்தலை தள்ளி வச்சீங்க. தள்ளி வச்சு மீண்டும் அவங்களை ஜெயிக்க வச்சுட்டீங்க. ஆனா இந்த முறை நயினார் நாகேந்திரன் ஓட்டுக்கு பணம் கொடுத்து அப்பாவி மக்களுடைய ஓட்டை பறிக்க பார்த்திருக்காரு. தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காரு, இந்தியாவுடைய சட்டத்திற்கு எதிராக செயல்பட்டிருக்காரு. உடனடியாக அவரை தகுதி நீக்கம் செய்யணும். இதுல என்ன கூடுதல் சுவாரஸ்யம்னா, திமுகவை காலி பண்றதுக்கு அவன் இடி ஐடி எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனா திமுக தன் பங்குக்கு என்ன பண்ணுது? பிஜேபியிலேருந்தே சோர்ஸ் வாங்கி தேர்தல் பறக்கும் படையை அனுப்பியிருக்கு. தேர்தல் பறக்கும் படை வந்து தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் வரல, மத்திய தேர்தல் ஆணையம் இல்ல, இது தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் கூடிய தமிழ்நாடு காவல்துறை தான் இந்த பணத்தை பிடிச்சிருக்காங்க. நீ என் மேல ஐடியை விட்டனா இடியை விட்டனா நான் தமிழ்நாடு போலீஸை விடுவேன்டா அப்படின்னு இவங்க பங்குக்கு இவங்களும் இறங்கி அடிச்சிருக்காங்க. எப்படியோ நீ லவ் பண்ணனா நான் லவ் பண்ண மொத்தத்தை வந்து குடும்ப நாசமா போடுங்கிற மாதிரி பிஜேபி செத்தானே திமுக செத்தானே ரெண்டு அழிஞ்சா நமக்கு நல்லதுதான். அதனால நயினார் நாகேந்திரன் பணம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கத்தான் கொண்டு போயிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாயிருக்கிறது. இதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம், ஒத்த ரூபா காசு கூட கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்வது அப்பட்டமான பொய் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்துல நம்ம உண்மையிலே தேர்தல் பறக்கும் படைய, தமிழ்நாடு காவல்துறையை ராயல் சல்யூட் போட்டு பாராட்டுறோம். நான் கூட என்ன வீதிக்கு வீதி வந்து மடக்கிறாங்களே, நம்ம வெட்டித்தனமா மடக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன். உண்மையிலேயே இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது தயவு செய்து பிடிங்க. இதே போல இந்த தேர்தல் பறக்கும் படை இந்த தாம்பரத்தில் பிடிச்சது போல கோயமுத்தூர்ல பல்வேறு தோட்டங்களை வாடகைக்கு எடுத்து இந்த மணல் ராமச்சந்திரன் குரூப்பு வலுவா இறங்கியிருக்கிறான். கந்தர்கோட்டையிலிருந்து ஒரு 1000 பேர் உள்ள இறங்கி ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. நீலகிரிலையும் அந்த டீமு யாருக்கு, எல் முருகனுக்கும் அண்ணாமலைக்கும். ஒரு அண்ணாமலைக்கு தெரியாமலேயே அண்ணாமலைக்காக பணம் கொடுப்பாங்களோ. அதே போல தமிழ்நாடு முழுமைக்கும் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் 400 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக திமுக சார்பாக ஒதுக்கப்பட்டதாக சோர்ஸ் சொல்லுது. இந்த பணம்லாம் ஏற்கனவே போயிருச்சா, இன்னும் டிஸ்ட்ரிபியூட் மட்டும் தான் பண்ணல. நயினார் நாகேந்திரன் முன்னாடியே கொண்டு போகாம இப்ப கொண்டு போய் மாட்டிக்கிட்டாரு, வலுவா மாட்டிக்கிட்டாப்ல, மனுஷன் சிக்கிட்டாப்ல, இனி செதற விடுவாங்க, அது ஒரு விஷயம். ஆனா திமுக ஏற்கனவே கொண்டு இறக்கிருச்சு, இப்ப டிஸ்ட்ரிபியூட் மட்டும் தான் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அதிகாரி, தேர்தல் அதிகாரி சொன்னாரு, 16, 17, 18 இந்த 3 நாட்கள்ல திமுக இந்த முறை பணத்தை கொடுத்துடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அப்பதான் நாங்க ஒரு பெரிய ஆப்பு வைக்க போறோம் அப்படின்னு சொன்னாரு. இப்ப வந்திருக்கிற தேர்தல் அதிகாரி கொஞ்சம் நேர்மையான மனுஷன்னு வேற சொல்றாங்க. அதனால இந்த முறை ஓட்டுக்கு பல்கா பணத்தை கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் தான்றாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை தான் போட்டு விட்டாருங்கிற செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கடந்த ஒரு வார காலமாகவே பிஜேபிக்குள்ளேயே அண்ணாமலைக்கு எதிராக பல பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுமைக்கும் பிஜேபி 21க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டி போடுது. ஆனா ஒரு தொகுதி கோயம்புத்தூருக்கு மட்டும் ஏன் அட்டென்ஷன் கொடுக்குறீங்க? கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன் பத்தி பேசுறது இல்ல, இந்த பக்கம் நயினார் நாகேந்திர பத்தி பேசுறது இல்ல, தூத்துக்குடி தமாக பத்தி பேசுறது இல்ல, இங்க திருவண்ணாமலை அஸ்வத்தமனை பத்தி பேசுறது இல்ல. இப்படி தமிழ்நாடு முழுக்க பல தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டி போடுறாங்களா போடலன்னா தெரியாத அளவுக்கு அப்படி செய்தியே இல்லாம இருக்கு. ஆனா எல்லா அட்டென்ஷனையும் எல்லா ஊடக வெளிச்சத்தையும் ஒட்டுமொத்தமா கோயம்புத்தூர் பக்கம் திருப்புறீங்க. பிஜேபியில் இருக்கிற எல்லாரையும் கோயம்புத்தூருக்கு வேலை செய்ய கூப்பிடுறீங்க. அப்ப அண்ணாமலை மட்டும் தான் போட்டி போடுறாரா, மற்றவங்களாம் போட்டி போடலையா, மற்றவங்களாம் தோத்தா பரவாயில்லையா, அண்ணாமலை மட்டும் தான் ஜெயிக்கணுமா அப்படின்னு அண்ணாமலைக்கு எதிராகவே பாரதிய ஜனதா கட்சியில 10-15 வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் சொல்லி தமிழ்நாட்டில் தாமரை இல்லை, மயிரில் கூட மலராது, பிஜேபினா சங்கி பைய சொங்கி பைய அப்படின்னு எல்லா திட்டுகளையும் ஏச்சுகளையும் பேச்சுகளையும் வாங்கி ஒரு 15-20 வருஷமா பிஜேபியில் இருக்கக்கூடியவெல்லாம் கொதிச்சு போயிருக்கானா அண்ணாமலைக்கு எதிராக. ஆனா இதை எப்படி அண்ணாமலை ஃபேஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. யாரை பத்தி பேசினாலும் நக்கல் மயிரா பேசக்கூடிய அண்ணாமலை, அண்ணன் சீமான் பத்தி பேசினா அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க அப்படிங்கிறது, உதயநிதி சொல்லி பார்த்தா அவர் வந்து ஒரு நடிகை பின்னாடி போவாருங்க அப்படிங்கிறது, ஸ்டாலின் பத்தி கேட்டால் அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறது, எடப்பாடி பத்தி கேட்டா எடப்பாடிலாம் ஒரு ஆளாங்கிறது. எடப்பாடி பழனிசாமி சாதாரண கிளை செயலராக இருந்து, ஒன்றிய செயலராக இருந்து, மாவட்ட செயலராகி, எம்எல்ஏவாகி, அமைச்சராகி ஏதோ கஷ்டப்பட்டு வந்துக்கார். நல்லவரோ கெட்டவரோ. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து கருணாநிதி மகனா பிறந்து உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கை விடுங்க, ஆனால் ஸ்டாலின் ஏதோ ஒரு வகையில கஷ்டப்பட்டாரு, கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு 10-15 வருஷமா பேசி ஒரு அரசியல்ல வந்து யாருமே இல்லாத இடத்துல ஒரு பெரிய இயக்கத்தை கட்டமைத்து 30 லட்சம் வாக்குகளை பெற்று ஒரு தனித்த அடையாளமாக அவர் நிற்கிறாரு. ஆனா இவங்க எல்லாருமே இவருக்கு வந்து இவர் என்னமோ பெரிய லண்டன்ல போயிட்டு அரசியல் படிச்சுட்டு தமிழ்நாட்டுடைய எல்லா போராட்டங்களையும் களத்துல நின்று அப்படியே மக்களுக்காக சிறைப்பட்டு செக்கெழுத்து செங்கல் சமந்து அப்படியே வந்த மாதிரி வந்தது. முன்ன இந்த லாக்டவுன்ல பிறந்த குழந்தை தான் அண்ணாமலை. லாக்டவுனுக்கு அப்புறம் தான் அண்ணாமலை யாருன்னே தெரியும். அந்த அண்ணாமலை எல்லாரையும் ஏளனமா பேசுவது, இலக்காரமா பேசுவது, பிஜேபியில் இருக்கக்கூடிய கட்சிக்காரனையும் மதிக்கிறது கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் யாரையும் மதிக்கிறது இல்லை. இவரை தவிர எல்லாருமே அயோக்கியன். இவர் மட்டும்தான் நல்லவர், இவர் மட்டும்தான் நேர்மையானவர். அந்த நேர்மையானவர் இப்போ ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு?
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.